ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருத்த ஜெயகுரு பரஸ நமஸ்காரம் நான் கருவுலருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம மாசி மாத பலன்கள் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறேங்க துலா ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கு இந்த மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை இரவு ஒம்பது ஐம்பத்தி ஆறுக்கு மக நட்சத்திரத்தில் இந்த மாசி மாதம் பிறக்குது இந்த மாசி மாசத்துல வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான மாசம்தான் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடைய சூரிய வந்து சூரியன் வந்து உங்க ராசிக்கு பதினொன்னா இடம் அதாவது லாபஸ்தானத்துக்குரிய சூரியன் ஐந்தாம் இடம் அதிர்ஷ்ட ஸ்தானத்துல இருக்காரு அதிர்ஷ்டஸ்தானம் ஐந்தாம் இடம் அந்த இடத்துல சூரியன் என்ன செய்றார் பதினொன்னா இடத்தை பார்க்கிறாரு அது மட்டும் இல்லாம பதினொன்னா இடத்தை மூணு கிரகங்கள் பார்க்குது பதினொன்னா இடம் லாபஸ்தானம் மட்டும் இல்ல குபேரனுக்கு ஒப்பான நிதி நிலை இந்த பணம் இந்த மாசம் உங்களுக்கு வரும் மூணு கிரகங்கள் பார்க்குது அப்போ மூணு வகையில் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு மூணாம் இடத்தை வந்து அதாவது மூணு கிரகங்கள் வந்து புதன் சூரியன் சனி இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு பதினொன்னாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த மாதம் ஒரு பெரிய தொகை உங்களுக்கு பிஸ்னஸ் ரீதியாகவோ அதாவது நீங்கள் பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ கண்டிப்பாக வரும் பத்துக்குடையவர் வந்து பத்தாம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அனுகிரகம் இருக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாயுடைய வந்து இவ்வளோ நாளாக வக்ரமாக இருந்துச்சு இப்போ இந்த வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு ரெண்டு ஏழுக்குடைய செவ்வாயும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு குடும்பத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சால்வாகு நீங்க என்னென்ன கமிட்மெண்ட் எல்லாம் கொடுத்துக்கிங்களோ அத்தனை কমিட்மென்ட்டுமே இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆயிடும். அது எல்லா கடனையும் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசம் உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் மட்டுமல்லாம உங்க ராசி அதிபதி சுக்கிரன் உச்சத்துக்கு வந்தாச்சு. இனிமேல் எதுக்கு கவலை? சுக்கிரன் உச்சம் அப்படிங்கும்போது கவலையே படதேவே இல்ல. அதே மாதிரி குரு இருக்காரு பாத்தீங்களா இவ்வளவு நாளா வக்ரத்துல இருந்தாரு அந்த குருவும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார் அதனால உங்களுக்கு நல்ல அமைப்பு அப்படிங்கறது இந்த மாசம் உறுதியாக உண்டு. உங்களுக்கு தோழıyla வந்து நிறைய ஏகப்பட்ட முன்னேற்றங்களும் மாற்றங்களும் உறுதியாக இருக்குங்க தொழில வந்து பார்த்தீங்கன்னா முதலீடுகளுக்காக நிறைய பேர் உங்களை தேடி வருவாங்க தொழில் நல்லபடியாக ரன் ஆகும் நல்ல அதுல பணம் இன்கம்லாம் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் வந்து இடமாற்றம் அப்படிங்கிறது உறுதியாக இருக்கு அதே மாதிரி பதவி உயர்வு மட்டும் இல்லை ஊதிய உயர்வும் உங்களுக்கு உறுதியாக உண்டு ஒரு சிலருக்கு வந்து வேலை பார்க்குற இடத்தையே மாத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கு ஏன்னா குரு வக்ர நிவர்த்தி ஆயிட்டனால இவ்வளோ நாளாக ஒரு கம்பெனிக்கு போய் நம்ம வேலை வேலை பார்க்கலாமா இந்த கம்பெனிக்கு போகலாமா இந்த கம்பெனில எவ்வளவு நாள் இருக்கிறது நமக்கு உண்டான விஷயங்கள் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் நீங்கள் வந்து உங்களுக்கு எதிர்பார்க்கலாம் ஏற்கனவே அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு ஒரு சிலருக்கெல்லாம் வந்து இந்த யூபிஎஸ்சி ஐபிஎஸ்சி இதெல்லாம் எழுதியிருப்பீங்களா ஐஏஎஸ் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதிட்டு வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்குலாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு நல்ல ரிசல்ட் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கு தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம் படிக்கக்கூடியவங்க படிப்பில் கவனமாக இருக்கணும் படிப்புக்கு நல்ல அமைப்புகள்லாம் இந்த மாதம் இருக்கு உங்களுக்கு முன்னேறக்கூடிய காலகட்டம் தான் துளாராசிக்காரங்களுக்கு படிப்புல நிறைய விஷயங்கள் சாதிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த மாதம் இருக்கு உங்களுக்கு படிப்பை பொறுத்த வரைக்கும் நல்ல மார்க் எடுக்கிறது அதே மாதிரி ஒரு சிலருக்குல உயர்கல்வி ரொம்ப அருமையா இருக்குங்க உயர்கல்வி முடிச்சிட்டு அதாவது படிச்சு முடிச்சோடனே வேலை கிடைக்கிறது இந்த கேம்பஸ்லயே செலக்ட் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும் தெய்வ அனுகூலமும் குலதெய்வத்துடைய வழிபாடுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்குது அதனால அதை பண்ணிக்கங்க அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறது வந்து ஒரு அதிர்ஷ்டகரமான விஷயம் அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல உங்களுக்கு ஒம்பது கூடிய புதனும் இருக்குது ஒரு நல்ல குட் நியூஸ் உங்களை தானாக தேடி வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது அதாவது ஐந்தாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் தேடி வரும் அதான் இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டம் உங்களை தானாக தேடி வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது ரெண்டாம் இடம் தனஸ்தான அதிபதி இவ்வளோ நாளாக வந்து உங்களுக்கு வக்ரத்தில் இருந்தார் அதனால காசு பணங்கிறதே உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருந்திருக்கும் பார்த்துருக்க மாட்டிங்க ஆனால் இந்த மாதம் அது எல்லாமே டபுள் மடங்காக வரதுக்குண்டான அமைப்பு இருக்கு நீங்க எந்த அளவுக்கு முயற்சி போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு காசு பணம் அப்படிங்கிறது நிறைய வந்துடும் அதே மாதிரி ரெண்டு குடைவரும் ஏழு வரும் அதாவது கணவன் மனைவியே இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும் ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஸ்தானம் அந்த அதிபதி வந்து நீச்சமா இருக்கிறாரு அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசி அதிபதியும் இவ்வளோ உச்சமா இருக்குது இப்ப உச்சமா இருக்குது அப்ப வந்து என்னன்னா இந்த வாக்குவாதம் சண்டை சச்சரவுகள்லாம் சமாதானமாயிரும் குடும்ப ரீதியாக எவ்வளவு மனக்கசப்புகள் இருக்கு இருந்தாலும் அந்த கசப்புகள் எல்லாமே நீங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது ஆனால் ஒருவரை ஒருவர் அனுசரிக்கணும் குடும்பத்தில் இருக்க துளாராசிக்காரங்க கிட்ட ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க அது எல்லா டைம்லையுமே கரெக்டாக இருக்காது அதை புரிஞ்சுக்கணும் நீங்கள் அதாவது வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து வெளியில் போகிறது ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கறது ஒரு பிஸ்னஸ் ஒரு உத்தியோகம் அப்படின்னா முன்ன பெண்ணை இருக்கும் அதை அனுசரிங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரிங்க துலா ராசிக்காரங்க வந்து ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டாங்கன்னா அது பர்ஃபெக்டாக இருக்கும்னு நினைப்பீங்க இந்த எண்ணங்களை கொஞ்சம் மாற்றிக்கங்க அனுசரணை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது ஒன்று உங்களுக்கு ரெண்டு ஏழு கூடையவர் வந்து பத்தாம் இடத்துல நீச்சமாக இருக்கனால ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உத்தியோகத்துக்காகவும் தொழிலுக்காகவும் நிறைய கஷ்டப்படுவீங்க ஆனால் அது எல்லாமே குடும்பத்துக்காகனு நீங்கள் புரிஞ்சுக்கணும் குடும்பத்துக்காக டைம் ஒதுக்குங்க குடும்பத்தில் வந்து இருந்த பிரச்சனைகள்லாம் மாறி நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் தான் உருவாகக்கூடிய காலகட்டம் தான் இந்த மாதம் அதனால நல்ல அமைப்பு இருக்கு இவ்வளோ நாளாக வந்து தந்தை வழி சொத்துக்கள்லாம் இழுத்துட்டு இருந்திருக்கும் இல்லையா அந்த பிரச்சனைகள் அது இது கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி தந்தை வழி சொத்துக்கள் தானாக தேடி வரும் அதே மாதிரி உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்துல போய் உச்சமாகறாரு பரிவர்த்தனை ஆனால் கூட ஆறாம் இடம்ங்கிறது ஃபஸ்ட்டு அப்போ நோய் நொடி வர்றதுக்குண்டான வாய்ப்பு அதாவது உடல்நிலை பாதிப்புகள் வரதுக்குண்டான வாய்ப்பு பொது பொதுவாகவே துளாராசிக்காரங்க உடல் அதாவது மனசு விட்டுட்டாலே உடல்ல கண்டிப்பா ஏதாவது ஒரு பாதிப்புகள் வந்துடும் அதனால உங்களுடைய உடல்நிலைய கண்டிப்பாக நல்லபடியாக பார்த்துக்கணும் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஆரம்பத்திலே போய் பாருங்க உடல்நிலை பாதிப்புகள் மருத்துவ செலவு இந்த மாதம் இருக்கு அதனால நீங்க சாப்பிடக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள்லையும் கொஞ்சம் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்க இந்த மாதம் வந்து ஃபுட் பாய்சன் ஃபுட்னால ஏதாவது உங்களுக்கு வந்து ஆபத்து ஆபத்து மீன்ஸ் செரிமான கோளாறு இல்ல அது ஒவ்வாமைனால அலர்ஜி இந்த மாதிரி வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அதனால் க ஃபுட்டு விஷயத்தில் ரொம்ப கான்சியஸாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அதனால் பார்த்து இருந்துக்கோங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் சூப்பர் நீங்கள் இவ்வளோ நாளாக எந்த விஷயத்துக்காக எதிர்பார்த்தீங்களோ அந்த விஷயம்லாம் தானாக தேடி வரப்போகுது ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறதா புதுசாக உங்களுக்கு பணம் வேணுமா எல்லாமே கிடைக்க போகுது உங்கள் வீட்டில் நீங்கள் எவ்வளோ நாளாக ஒரு விஷயத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அந்த விஷயம் தானாக கண்டிப்பாக தேடி வரப்போகுதுங்க வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்கும் கடன் இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கடனால மன உளைச்சல் இருந்திருக்கும் அந்த மன உளைச்சல் எல்லாமே இந்த மாசம் கண்டிப்பாக மாறிடும் நல்ல அமைப்பு இருக்கும் பொதுவாகவே இந்த மாதம் உங்களுக்கு பெரிய லெவலில் நிம்மதி அப்படிங்கிறது ஒரு விஷயம் கிடைக்குங்க இவ்வளோ நாளாக அப்பாடா அப்படின்னு இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டதுக்கெலாம் அப்பாடா அப்படின்னு உட்கார்ற மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு நிகழப்போகுது அதனால கவலைப்படாதீங்க இந்த மாதம் வந்து நல்ல லாபம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு நல்ல இன்கம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப சூப்பரான ஒரு பொற்காலமான மாதம் தான் நான் சொல்லுவேன் நல்ல ஜாக்பாட் அடிக்கக்கூடியது ஒவ்வொரு விஷயத்தையும் நிறுத்தி நிதானமாக செய்யுங்க ஆனால் உங்களுக்கு பணம்ங்கிறது நிறைய விஷயங்கள்ல வந்து அதே மாதிரி கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு சூப்பர் ஓவர் நைட்டில் பெரிய லெவலில் மாறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுடைய விஷயங்கள் வைரல் ஆகிறது அதே மாதிரி பெரிய பாராட்டு அங்கீகாரம் கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும் துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு உத்தியோகத்திற்காக இருக்கிறவங்களுக்காக இருந்தாலும் சரி தொழிலில் இருக்கிறவங்களுக்காக இருந்தாலும் சரி ரொம்ப நல்ல மாதம் தான் அதிர்ஷ்டகரமான மாதம் தான் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்